விதியா எழுகையில என் சாமிய உடங்கடலாம் ஐயா கலங்காதே ஊரே நனைவாதே.
டேய்
மனுஷனா பாட்டு முடிஞ்சு போய் சும்மா டோக்கு புக்கு டோக்கு புக்குன்னு வச்சுங்க. பாட்டு முடிஞ்சு அரை மணி நேரம் ஆகுது, சும்மா வச்சுங்க.
என்ன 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 இது லூஸ் ஆயிட்டே நீ?
நானா லூசு, நீ ஏன் லூசுப்பா? பாட்டு முடிஞ்சிச்சு இல்ல, அப்புறம் என்னத்துக்கு வச்சுக்கிற நீ திருப்பி
நானா லூசா? ஏன்னா அவரையும் அடிக்கிறது போற, என்னையும் அடிக்கிறது போற, என்னதான் நினைச்சுனுக்குற?
அந்த மாதிரி கடுப்பா தெரியும் நீங்க. என்ன தெரியுமா?
என்ன பிரச்சனை உனக்கு?
பாட்டு முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் நான் வாசிக்கிட்டேன்.
சரி,
பாட்டு முடிஞ்சா டபால் விட்டுணும்.
யார் அவன் பெரியவங்க எல்லாரும் இருக்கிறாங்க, கேளு.
ஆ கேளு, என் பாட்டு ஒண்ணு கூட சொல்லலாம் உன்னை தீர்மானம்.
பாட்டு முடிஞ்ச உடனே தீர்மானம் கொடுக்கணுமா இல்லைன்னு கேளு. ஏய், உன் பாட்டுன்னு இல்லடா, யாரு பாடினாலும் முடிவுல தீர்மானம் கொடுக்கணும்.
ஆ அதெல்லாம் பேச்சு கிடையாது. எல்லாரும் கூடு, எனக்கு கூட சொன்ன உன்ன நான் கம்பல சேரும்போது உன் கூட சொல்லி குடுன்னு சொல்லிட்டு சொல்ல சேர்த்தனா
ராஜா,
என்னடா
அவர் கேள்வி கேட்கறதுனால பெரிய ஆள் ஆயிட்டீங்களா?
பபுனா சார் ஆடணும் வச்சுக்கிறேன்.
ஆ
ஓ ஊர்ல கேட்டு பாரு, பெரு தவுள் விட்டுவான்.
என்ன தவளுக்கா?
நான் நடுறது தவில் தவில் விட்டுவான். அப்படியே பாட்ட திருப்பதிலே எங்க சித்தப்பா தான் வாசிக்கிறது தெரியுமா?
ஆ
சும்மா பேச்சு மோதி பாலாம் வரியா?
ஆ டேய்,
நான் மோதி பாக்கலாம் வரியா? இரு இரு இரு, கையில கையில மோதி பார்க்கலாம். கையில நான் வாயால சொல்லு, நீ கையால செய்யணும்.
நீ சொல்றா நான் செய்யறேன்.
நீ எப்படி நீ செய்யறன்னு நான் பார்த்துடுறேன்.
ஆ பார்க்கலாம்டா.
பார்க்கலாம். ததிக்கு தத்தான் தலாக்கதா ததிமுகத்தான் எப்படி போனாலும் கூட வர்றாரு. தத்தி ததிக்குத்தான் தலாக். ஓ மறக்க முடியலையாப்பா. இப்ப பாரு, இதுக்கிறதாவ் அப்படியே நக்கறதாவ் வாச்சா, இப்ப வாச்சா, இப்ப வாச்சா, இப்ப வாச்சா.
ராஜா, டேய், எந்த மிருதங்க சதியில நக்கறதானே வருது.
ஓ தவுள் பாடத்துல வருதுன்னா என்ன நினைச்சுக்கிறா?
ஆ
எனக்கு தெரியாது, நான் வாழ்த்துக்கிறேன் அதெல்லாம். இதுக்கிறதாவ் யார் நக்குவாங்க? நக்குவாங்க, நக்கு நக்கு. இப்ப எப்படிடா ஒரு வாட்டி சொன்னாதோட விட்டுக்கணும், சும்மா நக்கியும் கிடக்கூடாது, எனக்கு பிடிக்காது சரியா? அடே திகர்றாவ், அடே நக்கறாவ்.
அப்படியே போய் நக்கிட்டு நக்கன பையன்.
ஏம்பா என் கூட யார் ரெண்டு பேரும் இருந்தாங்களே, யாரா பார்த்தீங்களாப்பா? அந்த ஜமீன்தார் ரமேஷும் என்னை அனாதையா விட்டு போட்டானுங்கப்பா. பைத்தியக்கார மாதிரி சுற்றிக்கிறப்பா, எங்கே போய்க்கிறானு தெரியலப்பா. பாய்கோ ஏ யாரா அவங்க அந்த கம்முனு ரெடி, நானே ஆள் இல்லை தேடி கிடக்குறேன்.
டேய் கணக்கு, யாரா அவங்க கம்முனுறாவா? டேய் கணக்கு,
ஏய் என்னை கடுப்பாத்தாதுன்ட்டு நான் டென்ஷனில் இருக்கிறேன், கம்முன்னு இருந்துரு.
கடுப்பு ஏத்தாதியா. டேய் கணக்கு,
எங்கே போய்க்கிறானோ எவன்டா வேண்டிய கத்திரிக்கா தோட்டத்திலே
அந்த பூச்சிக்காரன் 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 பூச்சிக்காரன்.
எங்கேயோ பானம் விடுறாங்க, எங்க விடுறாங்க? எங்கேயோ பானம் விடுறாங்கன்னு வர எனக்கு விட்டுக்கிறாங்க பானா பார்த்தா தலையை வச்சு எழுதிக்கிறான். போதாராட்டா உங்க பாக்காட்டா வேலைக்கு வரலாம் வர இந்த பக்கமே வர்றதா. ஆடாம் கோயிசு கோலி அம்மா. ஐயோ என்ன இப்படி அடிக்கிறானாப்பா, இப்படி அடிக்கிறான்.
செத்துப்பா உங்க அம்மா தாயார
சாவடுறா. தாமல் தட்டு போனா கூட வேற வாங்கி கொடுத்துடலாம்.
மூஞ்ச செய்கிறான் பாரா, கேவி சூத்தாடுறான்.
நான் யாரு? நான் எப்பேற்பட்டவன்?
டேய் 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 டேய்
அம்மாடியோ
டேய் இருடா. டேய்
ஏய் தேவடியா பையன், ஏய் ஏய் வலிக்குதுடா, என்னடா ஏய் லூசா என்னடா?
என்னடா யாருன்னு சொல்லிட்டாடுறா உங்க அம்மா தாலி அறக்கா யாருன்னு சொல்லிட்டாடுறா?
அம்மா தாலி அரைக்கவா? தாலி என்றால் என்ன?
ஐயோ இது என்னடி அம்மா? தாலி என்றால் பெண்கள் கழுத்தில் கட்டுவது.
பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் என்ன?
ஐயோ பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் திருமணம். திருமணம்
திருமணம் என்றால் என்ன?
திருமணம் திருமணம்.
ஆனா ஒன்னா ஒன்னா சார்.
அவன் மாட்டான்டா, அவன் மாட்டான்டா.
ஐயோ லோடாகத்த லோடு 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 ஐயோ லோடாகத்துனா லோடாக்குன்னு வெளியே வந்து வீர்த்து.
லோடாக்குவது என்றால் என்ன? லொடாக்கு என்று வெளிவந்து விழுவது என்றால் என்ன?
ஐயோ
அட பாய்ங்க பிளேடு மாரி அறக்குறான்டா.
மாட்டடா நீ
சாமி பிளேடு என்றால் சேவிங் செய்வது.
பிளேடு என்றால் என்ன? தேவி செய்வது என்றால் என்ன?
ஐயோ வாத்தா உன்னை தூக்கி போய் வைக்கிறா.
ஏய் வாடா.
வாடா என்றால் என்ன?
சத்தாடா சாகுற நீ.
வாடா என்றால் என்ன?
அடைத்தல்,
ஓட்டம். வாடா என்றால் என்ன?
டேய் உரைத்தல்,
உரைத்தல் என்றால் என்ன? உரைத்தல் என்றால் என்ன?
டேய் செப்புதல், டேய் கூறுதல்.
செப்புதல் என்றால் கூறுதல் என்றால் எம்மாடியோ.
நான் யாரு?
சாமி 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 நோஜா புது சாச்சா இது கடபார் அடிக்கிற மாதிரி இருக்குதுடா பாய்.
ஏய் யாருன்னு சொல்லிட்டாடுறா? யாரா நீ?
டேய் கணக்கு.
ஏய் யாரா அவன் நம்மள போய் கணக்குன்றான்?
தெரியலையா?
நான் யார் என்று தெரியவில்லை. நான் தான் உங்கள் எஜமான் சந்திரசேகர் ஜமீன்.
ஆடா அந்த பைத்தியக்காரன். இப்படி போ, அப்படி திரும்ப.
ஏய் இப்படி திரும்பிடா, இப்படி திரும்பிடா.
ஏய் இப்படி திரும்புடா.
ஏய் அந்த பக்கம் திரும்பிடா.
ஏய் இந்த பக்கம் இருக்கிறேன்டா.
நான் தான் விளையாட்டு பொம்மையாடா நானு.
நான் எடுத்து வீட்டுல போட்டு வந்துடுறேன்டா.
நம்ம எஜமா யாரு எவ்வளவு அழகா இருப்பாரு, பொதாராட்ட தலை வச்சுக்கின்னு சந்திரசேகர கேமினா.
டேய் கிழக்கி, உனக்கு நம்பிக்கை வரவில்லை. உன் வார்த்தையை கேட்டு முட்ட திருமண புறப்பட்டு ஓடி வந்த மேல் மலையாளம்.
ம் மேல்மலையாளம்.
அப்படி வரும் நேரத்தில் நமது குருபகவான் பைரவர் கத்திருக்கிற மந்திரக்கோலை கரத்தொட்டு நீ உரைத்தாய்.
நான் சொன்னேன்.
உன் வார்த்தையை கேட்டு அந்த மந்திரக்கோலை கரத்தொட்டு எடுத்தவுடனே ஏன் நிலையான உருவம் மாறி அரக்க தரமாக அகோரமாக
ஐயோ
ஓ சாமியே சாமியே
மாறிவிட்டது.
நீ நல்லா தானே இருந்த எப்பா? நீ இந்த மாரி எங்க போய் ஆயின்னு வந்துட்டா பாயே?
ஆயிக்கின்னு வந்தாங்களா?
உனக்கு சூரியங்கினி யாருன்னா வச்சிட்டாங்களாடா? உனக்கு கைப்பி எடுக்கணுமாடா சீமான?
ஏண்டா கெஞ்சி மூலியாடி விலாசம் நான் பரோட்டாவுக்கு மாவா பெயிரா?
நான் புரிஞ்சாங்க தான் வாட்டமாகுதுங்க.
டேய் உருவம் மாறினா கூட பரவாயில்லடா, தலையை பாடுறா டே, பொதாராட்டுக்குதுடா டே.
இரு இரு டஸ்ட் டஸ்ட்
பாம்பு ஆறுனா உள்ள போச்சுன்னா கூட வயசு தெரியாத மூச்சுக்காரங்க உங்களுக்கு.
தலா.
ஏண்டா சலூன் கடைக்கு போனா எப்படி ஒரு 1000 ரூபாய் கேட்பாங்க உங்களுக்கு?
ஏய், அதெல்லாம் அந்த காலம்.
ஏன்
இந்த காலம் அப்படிலாம் கிடையாது. கட்டிங் பண்ணணும், மிஷின் கட்டிங் பண்ணணும், ஷேவ் பண்ணணும், பேஸ் வாஷ் பண்ணணும், ட்ரிம்மிங் பண்ணணும்.
டை அடிக்கணும்.
எப்படி பார்த்தாலும் 4 3 5 9 40, எப்படி பார்த்தாலும் 3500 ரூபாய் ஆகிடும்.
4 3 5 9 3500 ரூபாவா?
3500.
ஏய் 3500 ரூபாய்க்கு நான் எங்கடா போவேன்?
நல்ல ஐடியா சொல்லலாம்.
ஏய் மச்சான் இப்படி வேணா செய்யலாமா?
எப்படியா?
எங்கன்னா காஞ்ச பண வழக்கு அப்புறம் எத்தனை தலைமையில போட்டு மத்த வத்து வச்சு கீச்சு வச்சுட்டு வச்சுக்கோ, அப்படியே தீச்சு எடுத்துட்டு தேங்காய் ஓடி எடுத்து பரு பருன்னு சொல்லி எடுத்துடலாம்.
ஆ எப்படிடா சூப்பர்.
அப்புறம்
ஆமா, நான் வெள்ள பண்ணிய பல வலை போட்டு தீச்சிட்டா ஓடு போட்டு.
சொன்னா நான்
எதுக்குடா அது? எதுக்கு அந்த ஒரு வார்த்தை மறைக்கிற?
சும்மா வச்சுன்னுங்கிறா.
மக்களா விழிப்புணர்வு நாடகம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்டா kalai tv யூடியூப் சேனல் வேற எடுத்துட்டு இருக்காங்க. எதுக்கு அந்த வாய் தந்தது ஒரு வார்த்தை தான் சொல்லிடும்.
அப்ப என்ன
என்ன கை காட்டுறான்
நேத்துக்கு என்ன அடி பண்றான், கையாண்டான் காட்டுற.
மாடையா?
கெரிச்சது.
டேய் வளரட்டும். இந்த மந்திரிக்குள் கட்டப்பட்ட உலகாலம் நாயை செல் என்று உரைத்தார்.
ஆமா,
அப்படி கூடுது. டேய், எனக்கு பெயரே மாற்றமித்து விட்டார் சந்திரசேகர் ஜமீனார்தனோர்.
என்ன பேருங்க?
இந்த மந்திரைக்கோலை கரத்தொட்டு எடுத்து அகோர் உருவத்தை பெற்றதார். இந்த முதல் சந்திரசேகர நாயனார்,
சந்திரசேகர நாயனார்.
சந்திரசேகர நாயனார் என்று பெறப்பட்டிருக்கிறார். இந்த மகிழ்ச்சியான செய்தியை ஏன் மனைவிடத்தில் கூற வேண்டும்? புறப்படும்.
வேகமா போனா செத்துருவ.
வேகமா மலை சேர்த்துருந்தோம்.
ஆமா ஐயா, மேல்மலையில வந்த உடனே மந்திரவாதி நம்மளை பார்த்து என்ன கேட்டாரு?
என்னடா சொல்ற? பேரு கேட்டாரு.
பேரை கேட்ட உடனே நம்ம பேர்ல ஒரு செடி வச்சுட்டாரு.
ஆமா.
என்கிட்ட இருக்கிற மந்திரத்தை கத்துக்கிட்டு எனக்கு குரு துரோகம் செஞ்சா எங்க இருந்தாலும் சரி, உன் உயிர் உள்ள செடி எங்க புடுங்கினா நீ அங்க செத்துருவேன்னு சொல்லியிருக்காரு.